ராணி, பொண்ணுக்கு தண்ணி ஊத்துறாங்களா? ஆமா அத்தை, தண்ணி ஊற்றின்னு இருக்காங்க அத்தை. சரி, பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணி கூட்டின்னு வரதுக்குள்ள இங்கே எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. தரெல்லாம் குடம் போடு. வருஷ சாமான் தந்து வை. சரி, எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம். என் கண்ணே பற்றம் போல இருக்கு. என் பொண்ணு எவ்வளோ அழகா இருக்கா பாரு. ஆமா, நான் கூட சின்ன வயசுல இப்படிதான் இருந்தேன் அழகா.
அப்படியா அத்தை? நம்பவே முடியலையே.
நம்ப மாட்டேடி, நீ நம்ப மாட்டே. நானே எல்லாரும் வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க அத்தை. சரி, அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நல்லா வைக்க சொல்லு. ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டு நல்லா வைங்க. பெரிய பொண்ணு வந்து நல்லா வைவா.
ம், தோற.
வனஜாவா இது? புடவெல்லாம் கட்டி ஆள் அடையாளமே தெரியாம ஆக்கி வச்சிருக்காங்களே. நீ என்னடி இப்பதான் ஸ்கூல்ல இருந்து வந்தியா? ஆமாம்மா, இப்பதான் வந்தேன்.
எடி, அது புடவை இல்லடி, தாவணி.
ஓ, தாவணியா? நான் புடவை நினைச்சேன்.
அரைச்ச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
பெரிய பொண்ணு நலங்கு வச்சுட்டு அந்த நகையை எடுத்து கொடு. என்னது நகையா? ஆமா கீதா, எப்படியும் ஒரு 2 சவரன் தேரும் போல இருக்குதே.
அத்தை நீங்களே கொடுங்க அத்தை.
ம், கொடு கொடு, நீயே கொடு.
ம், இந்தம்மா.
Thank you. ராணி, என் பிள்ளை வந்து குடிசை கட்டிடுவான். குழந்தை குடிசை உட்கார வச்சிடலாம். சரிங்க அத்தை, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ம், அதெல்லாம் இருக்கட்டும். குழந்தை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 11 நாளாவது குடிசையில் உட்கார வை. உட்கார வச்சு அந்த குழந்தைங்க என்ன தரணுமோ அதெல்லாம் கரெக்டாக கொடு. நாட்டு முட்டை, நல்லெண்ணெய், உளுந்து சம்மந்தமான பொருட்கள்லாம் கொடு. உளுந்த களி அதெல்லாம் சொல்லுவாங்க பற்றி, அதெல்லாம் கொடு. இப்போ கொடுக்குறது தான் அந்த குழந்தைங்களுக்கு நல்ல வலுவை கொடுக்கும். ம், இடுப்பு எலும்புக்கெல்லாம் ரொம்ப சக்தியை தரும் அதெல்லாம். சரிங்க அத்தை, கரெக்டாக கொடுக்குறேன். பாப்பா, நீயும் அதெல்லாம் சாப்பிடணும். அம்மா கொடுக்குறது எதுவுமே வேணாம்னு சொல்லக்கூடாது. ம், சரி சரி. எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்பு, தாம்பூலம் கொடு. எடுத்து வச்சிருக்கேன் அத்தை. உனக்கு அத்தையா? ம், நானும் பெரிய பொண்ணு ஒரு நாள் வந்து புட்டு, வடை, இட்லி எல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து குழந்தைக்கு கொடுக்குறோம். என்னைக்குன்னு சொல்லுங்க, நான் வந்துடுறேன் கண்டிப்பாக இங்கே. ஏன் நீ தான் இப்போ வயசுக்கு வந்துக்கிறியா? உனக்கு தான் செஞ்சு எடுத்துன்னு வராங்களா பாத்தியா? அதுக்கு இல்லை. இந்த மாதிரி ஏதாவது விசேஷ நாள் வந்தால், யாரா வயசுக்கு வந்தால் தான் இந்த புட்டு வடைலாம் சாப்பிட்றதுக்கு நல்லா கொடுப்பாங்க, கேசரி எல்லாமே. நீங்கள் என்னைக்கு வரீங்க சொல்லுங்க, நம்ம முன்னாடி வந்து உட்காந்துக்கிறீங்க.
ஏண்டி எங்கள் மாமியார் செய்யறேன்னு சொல்றது பெரிய விஷயம், நீ வேறு வாய் சும்மா இருக்க மாட்டியா?
ஆமாம், நம்ம தெருவில் வேற கொடுப்பாங்களே இந்த பழக்காரன் எடுத்துன்னு வந்து, அது என்னைக்கு கொடுக்க போகிறா நீ? அது ஒரு நாளைக்கு கொடுத்துடணும். அப்போ வந்து குடிசையில் இருக்கிற வரைக்கும், அந்த பாப்பா குடிசையில் இருக்கிற வரைக்கும் நம்மளுக்கு டிஃபனுக்கு பிரச்சனை இல்லை. உனக்கு தான் கொண்டாட்டம் போல இருக்குதே. நீயே ஒரு நாளைக்கு அதெல்லாம் செஞ்சு எடுத்துன்னு வந்து கொடு குழந்தைக்கு. கொடுக்குறேன் கொடுக்குறேன். சரி ராணி, நாங்கள் கிளம்புறோம். சரி, அப்போ நானும் கிளம்புறேன். இந்த ஒரு வாழைத்தாறு மட்டும் போதும் எனக்கு.
அடியே, ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்தா ரெண்டு வெத்தல ஒரு வாழைப்பழம் தட்டி தருவாங்க. முன்னாடி வாழை தரத்து கையில் வச்சுருக்கேன்.
இவ்வளோ பழத்தை இவங்களை சாப்பிட்டு போகிறாங்க, ஒரு 4 பழம் போகும்போது கொடுத்துட்டு போகிறேன். கிரிஜா, நீ அந்த ஆப்பிள் தட்டை எடுத்துன்னு வா பின்னாடி, அம்மா போயின்னு இருக்கேன்.
எங்கே வந்தாலும் இவ அடங்கவே மாட்டேம்மா.
ஏண்டி வாழைப்பழம் நானே தரேன்டி, வெஸ்ட் பொடி வாழைத்தார எல்லாருக்கும் தரணும். எத்தனை பழம் வேணும்னு சொல்ல, போட்டு கொடுத்துட்டு போகிறேன்.
ஏண்டி நீ நம்ம வாழை தரத்து வந்து வச்ச மாதிரி பேசினுக்க?
இந்தாங்க, எல்லாரும் தாம்பூலம் எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் தான் தரேன். நான் அப்பயே தாரோட எடுத்துன்னு போகிறேன்னு சொன்னேன், யாராவது விட்டாங்களா என்ன? இந்தாங்க அத்தை.
ராணி, நாங்களும் கிளம்புறோம் வீட்டுக்கு. ஆ சரிக்கா. குழந்தைக்கு வந்து வேலைக்கு வேலை கரெக்டாக சாப்பாடுலாம் செஞ்சு போடு. ஆ நாங்களும் வந்து பார்க்குறோம், செஞ்சு எடுத்துன்னு வரோம் இட்லிலாம். ஆமாம், சத்தான பொருளாக கொடு. உளுத்தங்களிலாம் செஞ்சு கொடு. உனக்கு செய்ய தெரியுமா? எனக்கு செய்ய தெரியாதுங்களாக்கா. ம் சரி, அப்போ நாளைக்கு காலைல வரேன் நான் வந்து செஞ்சு கொடுக்குறேன். ஆ சரி வாங்க. பூலாம் எடுத்து பத்திரமா எடுத்து வை. நாளைக்கு குழந்தைக்கு குளிப்பாட்டோன்னே வை பூலாம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
ஆமாம், முதல்ல அந்த பழத்தட்டில் எடுத்து உள்ள வைங்க. ஆ கூட இருக்குதுங்களாம் நம்ப முடியாது. ஆளுக்கு ஒரு தட்டு கூட எடுத்துன்னு போயிடுங்க.
என்னதான் நீ சொல்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியுது பெரிய பொண்ணு.
தெரிஞ்சா சரிதான்.
ஆமாம், அந்த பழம்லாம் குழந்தைக்கு கொடு. ஆ சரி சரி கொடுக்குறேன். இந்த தாம்பூலத்தை கூட ஒரு சின்ன தட்டு கொடுக்கலான்னு பார்த்தேன். ஆ போய் வாங்கிறதுக்கு முடியல என்னால். ஆ தப்பாக நினச்சிக்காதீங்க. நமக்கு முக்கியம் முதல்ல தாம்பூலம் தான். ஆ தட்டுலாம் வசதி இருக்கிறவங்க அவங்களோட இதை காமிக்கிறதுக்காக கொடுக்குறாங்க. தட்டுலாம் ஒன்றும் தேவையில்ல. ஆ தாம்பூலம் கொடுத்தியா அதே போதும். ஆமாம், நான் கூட ஒரு டிஃபன் பாக்ஸு ஒரு தட்டு அது மாதிரிலாம் கொடுப்பா அப்படின்னு பார்த்தேன். ஒரே வெத்தலை பாக்கு கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாப்ப. நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், அக்கம் பக்கத்தில் இருக்க வீட்டுக்கு நம்ம தான் போகணும். நம்ம தான் முதல் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்கள ஊர்லேருந்து வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். நம்ம தான் பக்கத்தில் இருக்கோம். நம்ம தான் அவங்களுக்கு முதல் சொந்தக்காரங்களே. ஆமாம் கொஞ்சம் நீ சொல்றதோட கரெக்ட் தான். நம்ம தான் முதல் சொந்தக்காரங்களே உங்களுக்கு. ஆமாக்கா, நம்ம தான் பார்த்துக்கணும் அவங்கள. இவங்களாம் இப்படி பேசினே இருக்கட்டும். நம்ம போயிட்டு நைஸாக போயிட்டு வாழை தர எடுத்துன்னு போயினே இருக்கலாம். விட்டா இங்கேயே நின்று கதை பேசினு இருப்பியே. வா வீட்டுக்கு போகலாம். வீட்டில் போய் வேலை இல்லையா உனக்கு?
என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையான்னு பார்த்தேன். ஆரம்பிச்சிங்களா? ஆ கிளம்பலாம் வாங்க.
சரி, நீங்களாம் பொறுமையா பேசிட்டு கிளம்புங்க. நான் இப்போ கிளம்புறேன்.